அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் ஃபோர்டீனில் ஒற்றை எழுத்து பயிற்சி பாடங்கள் பார்த்துட்ருக்கோம். ஹரக்கத் பெற்ற நிலையில் நம்ம பயிற்சி எடுத்துட்ருக்கோம் இல்லையா? நம்ம முன்னாடி பதிமூன்று பக்கம் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம இந்த பதினாலாவது பக்கத்தில் ஹரக்கத் சொல்லாம தான் இந்த பேராகிராஃபை நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஆறு வரிகள் இருக்கும், சரியா? இந்த ஆறு வரிகளையும் நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சொல்லுங்க. வ வு வி வு வி வ அ இ உ ஐ உ அ. நீட்டி நீட்டி படிக்க கூடாது. எப்படி? வா வு வி வு அப்படின்னு என்ன செய்யக்கூடாது? நம்ம நீட்டி நீட்டி படிக்க கூடாது. ஏன்னா இது ஹரக்கத்துடைய சட்டம். நீட்டியும் தெளிவில்லாமல் ஓதக்கூடாது. ஓகேவா? நெக்ஸ்ட் வேர்ஸ் பாருங்க. க கு கி கு கி க அ உ இ அ இ உ. தேர்ட் வேர்ஸ் பாருங்க. து த தி த தி து லு லி ல லி ல லு. அடுத்து பாருங்க, இன்னும் மூன்று வரிகள் இருக்கு. இந்த மூன்று வரிகளையுமே நம்ம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு? ஹரக்கத் சொல்ல.